கார்த்திகை மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா இந்த மாதத்துல பலவிதமான தெய்வ வழிபாடுகளை நாம செய்யறோம். சங்காபிஷேகம், கார்த்திகை சோமவார விரதம், திருவண்ணாமலை தீபம், நாராயண தீபம் அப்படின்னு சொல்லி பலவிதமான தெய்வ வழிபாடுகளை செய்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் இருக்கு. அந்த வகையில நரசிம்ஹ பெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுவதும் இந்த கார்த்திகை தான். ஏன் அப்படின்னா பல திருத்தலங்கள்ல நரசிம்ஹ பெருமான் யோக நரசிம்மராக காட்சி கொடுக்கிறார். அப்படி அவர் காட்சி கொடுத்தாலும் சோளிங்கர் மலை மேல இருக்கக்கூடிய யோக நரசிம்மரினுடைய திருக்கோயில் தான் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த யோக நரசிம்மரினுடைய திருக்கோயில்ல, அதாவது சோளிங்கர் யோக நரசிம்மரினுடைய திருக்கோயில்ல கார்த்திகை மாதம் முப்பது நாளும் நரசிம்ம பெருமானுக்கு திருமண் காப்ப சற்று சின்னதாக சாத்துறாங்க. அப்படி சாத்தும் பொழுது அவருடைய திருக்கண் பார்வையானது கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அத்தனை பக்தர்கள் மேலையும் முழுமையாக விழுது. மற்ற நாட்கள் நாம போய் நரசிம்ஹரை போய் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா அவரினுடைய கடைக்கண் பார்வை மட்டும்தான் நம்ம மேல விழறா போல திருமண் காப்பு சாத்துறாங்க. அதாவது பெரிதாக திருமண் காப்பு சாத்திடுறாங்க. ஆனா நரசிம்மரினுடைய திருக்கோயில்கள்ல முக்கியமாக சோழிங்கர்ல இருக்கக்கூடிய நரசிம்மரினுடைய திருக்கோயில்ல கார்த்திகை மாதத்துல திருமண் காப்பை சற்று சின்னதாக சாற்றுறதுனால நரசிம்ம பெருமானினுடைய அற்புதமான கடாட்சம், அதாவது கண் பார்வை அத்தனை பக்தர்கள் மேலையும் விழுது. வருஷத்துல மற்ற நாட்களை விட இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அற்புதமான நாட்கள்ல நரசிம்மர் நம்மளை பூர்ணமாக பார்த்து அனுகிரகம் செய்வதனால இந்த கார்த்திகை மாதத்துல நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த திருக்கார்த்திகை மாதத்துல நரசிம்ஹ பெருமானை மிகவும் எளிமையாக வழிபடுவதற்கு நம்மளோட முன்னோர்கள் பெரியவர்கள் அழகாக ஒரு அற்புதமான ஒரு ஸ்தோத்திரத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம படிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா நம்மளோட பாவங்கள் எல்லாம் நீங்குதான். அதாவது சகல பாதக பயக்னம், அதாவது நம்மளோட பாபங்கள் எல்லாம் நீங்கி காமதம் அசேஷ துரிதாமய ரிபுக்னம், நம்மளோட மனதுல என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசையை இந்த அஷ்டகத்தை சொல்லி நாம நரசிம்ஹ பெருமானை வழிபடும் பொழுது கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில நம்ம கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய நரசிம்ஹ பெருமானினுடைய அஷ்டகத்தை இப்போ நாம கேட்கலாமா? ஸ்ரீமத கலங்க பரிபூர்ண சசிகோட்டி ஸ்ரீதர மனோஹர சட்டாபடலகாந்த பாலய கிருபாலய பவாம்புதி நிமக்னம் தைத்யவரகால நரசிம்ஹ நரசிம்ஹ பாதகமலாவனத பாதகி ஜனானாம் பாதகதவானல பதத்ரிவரகேதோ பாவன பராயண பவார்த்திஹரயா மாம் பாஹி கிருபயைவ நரசிம்ஹ நரசிம்ஹ.
तुङ्कनकपङ्क्तितलितासुरवराश्रक् पङ्कनवकुङ्कुमविपङ्किलमहोर पण्डितनिदानकमलालय नमस्ते पङ्कजनिषण्ण नरसिंह नरसिंह। मौलिषु विभूषणमिवामरवराणां योगिहृदयेषु च शिरःसु निगमानां राजदरविन्दरुचिरं पदयुगं ते देहि मम मूर्ध्नि नरसिंह नरसिंह। वारिजविलोचनमदन्तिमदशायां क्लेशविवसीकृतसमस्तकरणायां ये हि रमया सह चरण्यविहगानां नादमधिरुह्य नरसिंह नरसिंह। हाटककिरीटवरहारवनमाला धाररचनामगरकुण्डलमणीन्द्रै भूषितमशेषनिलयं तव वपुर्मे चेतसि सहास्तु नरसिंह नरसिंह। इन्दुरविपावकविलोचन रमायाः मन्दिर महाभुजलसत्वररथाङ्ग सुन्दर चिराय रमदां त्वयि मनो मे नन्दित सुरेश नरसिंह नरसिंह। माधव मुकुन्द मधुसूदन मुरारे वामन नृसिंह शरणं भवनदानां कामद घृणिन्निखिल कारणनयेयं कालममरेश नरसिंह नरसिंह। अष्टकमिदं सकलपातक भयघ्नं कामदमशेष दुरितामय रिपुघ्नं यः पठति सन्ततमशेष निलयं ते गच्छति पदं स नरसिंह नरसिंह। इति श्रीनरसिंहाष्टकम्।